சீனா பார்த்தீங்கன்னா பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு தயாரிச்சுக்கிட்டு உலகத்துக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது குவாலிட்டியோ குவாலிட்டி இல்லையோ, நல்லதோ கெட்டதோ, அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படித்தான் கோவிட்டையே வந்து உருவாக்கி விட்டாங்க. அது தனி கதை. அது உலகத்துக்கே வந்துட்டு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துகிற ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். ஓகே, அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கையில் வந்து ஃபோனாக இருக்கட்டும், ஆஃபீஸில் வந்து லேப்டாப்பாக இருக்கட்டும், இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு பயன்பாடு வந்து தவிர்க்க முடியாதாயிருச்சு. இன்டர்நெட் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் அதோட வேகம் வந்து ரொம்ப முக்கியம். Two G three G four ஜியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகத்தில் இந்தியா உட்பட பல நாடுகளில் வந்துட்டு ஃபைவ் ஜி வரைக்கும் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பா இருக்கக்கூடிய சூழ்நிலையில சீனாவில் பார்த்தீங்கன்னா டென் ஜியை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. பத்து ஜி இணைய சேவை வேகத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஹூவாய் நிறுவனமும் சீனாவோட யூனிகாம் டெலிகம்யூனிகேஷன் சேர்ந்து சீனாவோட தலைநகரான பெய்ஜிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய சியோங்கான் நியூ அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த டென் ஜியை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த டென் ஜி சேவையை பயன்படுத்தி நம்ம ஒரு வீடியோவை வந்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணோம்னா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு எம்பிபிஎஸ் அது வேகமாகவும், ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணோம்னா ஆயிரத்தி எட்டு எம்பிபிஎஸ் வேகமும் சொல்லி இந்த டென் ஜி சேவையில வந்து பயன்படலாம்னு சொல்லி சீனா தெரிவிச்சிருக்கு. அவங்க அறிமுகப்படுத்த இந்த டென் ஜி சேவை மூலமா உலக நாடுகள் வியப்புலையும் ஆச்சரியத்திலையும் வந்து மிரண்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சீனாவோட தொலைத்தொடர்புல மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் ஒரு மைல்கல்லாகவும் பார்க்கப்படுது. மீண்டும் ஒரு தகவலுடன்.